Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Taste Daily. Taste the Daily.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமான ஸ்டாலின் கடந்த ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி இரவு சென்னையிலிருந்து புறப்பட்டு அமெரிக்கா சென்றிருக்கிறார். அங்கே உலகளாவிய நிறுவனங்களை சேர்ந்த அதிகாரிகளை சந்தித்து தமிழ்நாட்டுக்கு புதிய முதலீடுகளை கொண்டு வருவது என்ற முனைப்போடு அந்த பயணத்திலே அவர் ஈடுபட்டிருக்கிறார் என்று அரசு செய்தி குறிப்புகள் நமக்கு சொல்கின்றன. இதே நேரம் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொது உறுப்பினர்கள் கூட்டம் கடந்த ஒரு வாரமாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதாவது ஒவ்வொரு மாவட்டத்திலும் பொது உறுப்பினர் கூட்டம், அந்த மாவட்டத்துடைய நிர்வாகிகள், அதாவது பேரண்ட் பாடியுடைய நிர்வாகிகள், அணிகளுடைய நிர்வாகிகள், இவர்கள் அல்லாமல் அந்த மாவட்டத்தைச் சேர்ந்த திமுக உறுப்பினர் கார்டு வைத்துள்ள உறுப்பினர்களும் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு தங்களது குறைகளை, தங்களது கோரிக்கைகளை, குமுறல்களை சொல்லலாம் என்பதுதான் இந்த பொது உறுப்பினர் கூட்டத்துடைய நோக்கம். அந்த வகையில் மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின்படி ஒவ்வொரு மாவட்டத்திலும் இந்த பொது உறுப்பினர் கூட்டம் தொடர்ந்து நடந்து வருகிறது. மாவட்ட அளவில் நடத்தப்பட்டு அதன் பிறகு ஒன்றிய அளவிலும் பேரூர் அளவிலும் தனித்தனியாக மீண்டும் நடத்த வேண்டும் என்பதுதான் தலைமை இட்டிருக்கும் உத்தரவு. அந்த அடிப்படையில் தமிழ்நாடு முழுவதும் ஒரு வாரமாக ஆரம்பித்து இன்றும் நடக்கிறது. இன்னும் சில தினங்களுக்கு அது தொடர்ந்து நடக்க இருக்கிறது. இந்த நிலையில் இந்த கூட்டங்களில் ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள், பேரூர் செயலாளர்கள் மற்றும் கிளை செயலாளர்கள், உறுப்பினர்கள் இவர்களெல்லாம் கலந்து கொண்டு தங்களுக்கு என்ன குறை இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. இதிலே அங்காங்கே கோஷ்டி மோதல்களும் வெளிப்பட்டு வருகின்றன. இவர் வந்து எங்க பகுதிக்கு செய்யறதில்ல, இந்த எம்எல்ஏ எங்களை மதிக்கிறதே இல்லை, இவர் வந்து எங்க ஒன்றியத்தை முற்றிலுமாக புறக்கணிக்கிறாரு இப்படின்ற மாதிரியான கோஷ்டி குமுறல்கள், உட்கட்சி பிரச்சனைகள் இதிலே அதிகமாக ஆங்காங்கே வெளிப்பட்டு வருகின்றன. என்ன இந்த பொது உறுப்பினர்கள் கூட்டத்துடைய நோக்கம் என்னன்னு கேட்டா, நம்ம சட்டமன்ற தேர்தல் பணியை ஆரம்பிச்சிட்டோம், இப்பயாச்சும் மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து நிர்வாகிகளும் ஒரே இடத்துல ஒன்று கூடி முதல்ல பார்த்துப்போம், அதன் பிறகு நமக்குள்ள விஷயங்களை விவாதிச்சுப்போம், அதன் பிறகு அதுக்கு தீர்வு காணலாம் என்ற அடிப்படையில் தான் இந்த பொது உறுப்பினர்கள் கூட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. வருஷத்துக்கு ஒரு தடவை இது மாதிரி நடத்தணும் என்பது ஒரு மரபு. போன வருஷம் நடத்தலை, இந்த வருஷம் இப்போதான் தொடர்ந்து கடந்த ஒரு வாரமாக நடந்து வருகிறது. இதில் ஆங்காங்கே பல்வேறு திமுக நிர்வாகிகள் தங்களுக்கு மேலே இருக்கிற நிர்வாகிகள் மீதான குற்றங்களை, குறைகளை, புகார்களை அடுக்கி வருகிறார்கள். இந்த நிலையில சில நாட்களுக்கு முன்பு மயிலாடுதுறை மாவட்டத்தில் இந்த பொது உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளரும் எம்எல்ஏவுமான நிவேதா முருகன் தலைமையில் இந்த கூட்டம் நடைபெற்றது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்து சொல்றாங்க, ஒவ்வொரு நிர்வாகியும். அந்த கூட்டத்திலே பேசிய எம்பி, அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மயிலாடுதுறை எம்பியாக இருந்த ராமலிங்கம், அவர் ஒரு சீனியர் திமுக காரரு, மூத்த முன்னோடி என்று சொல்லலாம். அவர் பேசும்போது, சமீப காலங்களாக காங்கிரஸ் கட்சியினர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணி ஆட்சி அமைக்கணும், வரப்போற ஆட்சியில காங்கிரசுக்கு பங்கு வேணும் என்றெல்லாம் தொடர்ந்து அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க.
காங்கிரசுடைய மாநில தலைவர் அவர் அறிய, அதற்கு பிறகு மற்ற நிர்வாகிகள் எல்லாரும் கூட இதை பேசுறாங்க என்று சொல்லிவிட்டு, அப்படின்னா அவங்க காங்கிரஸ் கட்சி என்ன நினைக்கிறாங்க, வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு ஆட்சி அமைக்கின்ற அளவுக்கான மெஜாரிட்டி கிடைக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்களா? அப்படி நினைச்சா எப்படி நம்ம இந்த கூட்டணியில அவங்களை வச்சுக்க முடியும் என்று அவர் கேட்டதும் பொது உறுப்பினர்கள் கூட்டத்தில் பலத்த ஆரவாரம் எழுந்தது. அமைச்சர் ஏவா வேலு அவருடைய புத்தக வெளியீட்டு விழாவில் ரஜினி பேசும்போது எப்படி ஒரு ஆரவாரம் எழுந்ததோ அதே போல மயிலாடுதுறை மாவட்ட பொது உறுப்பினர் கூட்டத்தில் முன்னாள் எம்பி திருவிடைமருதூர் ராமலிங்கம் பேசும்போது பலத்த ஆரவாரம் எழுந்தது என்கிறார்கள் மயிலாடுதுறை மாவட்ட திமுகவினர். இதுக்கு என்ன அர்த்தம்னா, வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி கட்சிகள், ஏற்கனவே நம்ம டிஜிட்டல் திணையில இது பற்றி முதன் முதலில் நாம் தான் பேசியிருந்தோம். பிறகு இதை பற்றி பல்வேறு ஊடகங்களும் வாதித்தன. அதாவது முதலமைச்சர் ஸ்டாலினுடைய கணக்கு, இன்னும் சொல்ல போனால் உதயநிதி ஸ்டாலினுடைய கணக்கு என்னவென்றால், வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி கட்சியினர் அனுசரித்து வந்தால் வைத்திருப்பது, அவர்கள் அளவுக்கு அதிகமாக முரண்டு பிடித்தால் திமுக தனித்து போட்டியிடவும் தயாராவது என்பதுதான் ஸ்டாலின் கணக்கு. இன்னும் சொல்ல போனால் உதயநிதி ஸ்டாலினுடைய கணக்கு என்று சொல்கிறார்கள். இந்த அடிப்படையில் மயிலாடுதுறை மாவட்ட பொது உறுப்பினர் கூட்டத்தில் முன்னாள் எம்பி திருவிடைமருதூர் ராமலிங்கம் பேசியதற்கு அவ்வளவு வரவேற்பு கிடைத்தது. நாம உடனே கேட்டோம், ஏங்க அவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மயிலாடுதுறை எம்பியா இருந்திருக்காரு, திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் அவர் சீட்டு கேட்டிருக்காரு. ஆனால் மீண்டும் அந்த வாய்ப்பு அவருக்கு வழங்கப்படாமல் மயிலாடுதுறை எம்பி தொகுதி காங்கிரஸ் கட்சிக்கு வழங்கப்பட்டு அங்கே சுதா நிறுத்தப்பட்டார். அந்த எரிச்சல்ல இப்படி பேசியிருக்கலாம் இல்லையா என்று நாம் கேட்டபோது, இல்லை, அவருக்கு அந்த வருத்தமெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவர் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல அவர் கேட்காமையே அவருக்கு எம்பி பதவி கொடுத்தாங்க, எம்பி சீட் கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சிட்டிங் எம்பியா இருக்கமேன்றதற்காக அவர் விருப்பம் மனு கொடுத்தாரு. காங்கிரஸ் கட்சிக்கு கடைசி நிமிடத்தில் லேட்டாக தான் வேட்பாளர் அறிவிச்சாங்க. அப்போதும் கூட அவர் சிட்டிங் எம்பியாக இருந்து மீண்டும் அவருக்கு வாய்ப்பு இல்லை என்றால் கூட அவர் தொடர்ந்து களத்தில் உழைத்தார். அனைத்து சட்டமன்ற தொகுதிக்கும் காங்கிரஸ்காரங்களோடு சேர்ந்து போனாரு, அனைத்து பிரச்சார கூட்டங்களிலும் கலந்து கொண்டார். இது மட்டுமல்ல, வாக்கு எண்ணிக்கை நாள் வரைக்கும் அவர் இருந்தாரு. அதனால தனக்கு சீட்டு கொடுக்கல அப்படின்ற வருத்தம்லாம் அவர் கிடையாது. தனக்கு சீட் கொடுக்காம காங்கிரஸ் கட்சி கொடுத்துட்டாங்க அதனால இப்படி பேசுறாரு அப்படின்லாம் கிடையாது. அவருக்கு இருக்கக்கூடியது காங்கிரஸ் கட்சியில தொடர்ந்து இப்படி பேசுறாங்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணி ஆட்சி அமைப்போம் அப்படின்னா திமுகவுக்கு மெஜாரிட்டி கிடைக்கக்கூடாது என்று தானே காங்கிரஸ் விரும்புது. அப்படின்னா நமக்கு மெஜாரிட்டி கிடைக்க கூடாது என்று விரும்புகிற கட்சியை நாம் எப்படி கூட்டணியில் வைத்துக் கொள்ள முடியும் என்பதுதான் அவருடைய கேள்வி. அதற்கு திமுக தொண்டர்கள், நிர்வாகிகள், உறுப்பினர்கள் அளித்த வரவேற்பு இதை வந்து இதை உறுதி செய்து அப்படின்னு சொல்றாங்க அங்கிருந்து. இதே போல ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஆங்காங்கே கோஷ்டி வெளிப்பாடுகள், புகார்கள் எல்லாம் இருக்கு. இன்றைக்கு லேட்டஸ்டாக இன்றைக்கு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருச்சியில பொது உறுப்பினர் கூட்டம், திருச்சி மத்திய மற்றும் வடக்கு மாவட்ட திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டம் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது திருச்சி கலைஞர் அறிவாலயத்தில் திமுகவின் முதன்மை செயலாளராக இருக்கக்கூடிய அமைச்சர் நேரு தலைமையில் நடந்தது. இதுல வந்து மத்திய மாவட்ட செயலாளர் வைரமணி, வடக்கு மாவட்ட செயலாளர் காடுவெட்டி தியாகராஜன் மற்றும் திருச்சி மேயர் அன்பழகன், அமைச்சர் நேருவின் மகனும் தற்போதைய பெரம்பலூர் எம்பியுமான அருண் நேரு, அப்புறம் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஸ்டாலின் குமார், கதிரவன், பழனியாண்டி, சவுந்தரபாண்டியன், இப்படி அனைத்து நிர்வாகிகளும் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லாம் இதில் கலந்துக்கிட்டாங்க. இதில் பேசும்போது சட்டமன்ற உறுப்பினர்கள் எங்களை யாரும் மதிப்பதே இல்லை, எங்களுடைய கோரிக்கைகள் வந்து நிறைவேற்றப்படுறதே இல்லை என்றெல்லாம் ஒரு வருத்தங்களையும் ஒரு புகார்களையும் கோபமாகவும் ஆதங்கமாகவும் இன்னைக்கு கொட்டி தீர்த்திருக்கிறார்கள். இதற்கு பிறகு நேரு பேசியிருக்கிறார். அவர் பேசும்போது என்ன சொன்னார்னா, முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த பிரச்சனை இப்பயும் இருக்கு, அதை நம்ம வந்து தலைமையிட்ட விட்டுருவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் எந்தெந்த சட்டமன்ற தொகுதிக்கு யார் யார் வேட்பாளர்னு தலைமை தான் அறிவிக்க போகுது. தலைமை அறிவிக்கும் வேட்பாளரை வெற்றி பெற வைப்பதுதான் நம்முடைய ஒரே கடமை. வேற்றுமைக்கும் இடம் கொடுக்காம ஒற்றுமையாக இருந்து உழைத்து நாம வெற்றி அறுவடை செய்து கொடுக்கணும் என்று நேரு பேசியிருக்கிறார். இப்படியாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டம் கூட்டப்பட்டு நிர்வாகிகள் சொல்லப்படுகிற கருத்துக்கள் மினிட்ஸ் புக்கில் ஏற்றப்பட்டு அவை தலைமைக்கு அனுப்பப்பட்டு வருகின்றன என்று சொல்கிறார்கள். முதலமைச்சர் ஸ்டாலின் வெளிநாட்டிலிருந்து அமெரிக்காவிலிருந்து திரும்பி வந்த பிறகு இவற்றையெல்லாம் பார்ப்பார் என்றும் திமுகவில் உறுதிபட சொல்கிறார்கள். இது திமுகவுடைய அப்டேட். இன்னொரு பக்கம் நடிகர் விஜய் வருகிற செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாட்டை விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் நடத்த இருக்கிறார். அதற்கான ஏற்பாடுகளை தீவிரமாக அந்த கட்சியினர் செய்து வருகிறார்கள். இந்த நிலையில் அவருடைய அவர் அறிமுகப்படுத்திய கொடியில் யானை இருக்கிறது என்று சொல்லி பகுஜன் சமாஜ் கட்சி நிர்வாகிகள் தேர்தல் ஆணையத்துக்கும் ஒரு கடிதத்தை கொடுத்திருக்காங்க. இது பற்றி விஜய் தரப்பில் ஒரு ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதுல என்ன நடந்தது அப்படின்னு நம்ம விசாரிக்கும் போது விஜய் வந்து ரொம்ப நம்பிக்கையா இருக்காரு. அதனால அவர் தரப்பில் என்ன சொல்றாங்கன்னா, தேர்தல் ஆணையத்தின் வேலை என்பது ஒரு கட்சியை பதிவு செய்வது, அந்த கட்சியின் சட்டத்திட்ட விதிகளை ஆராய்வது, அந்த கட்சி உரிய காலத்தில் செயற்குழு கூட்டங்கள் பொதுக்குழு கூட்டங்கள் நடத்துகிறதா என்று கண்காணிப்பது, அந்த கட்சியின் நிர்வாக கணக்கு வழக்குகளை ஆராய்வது, மேலும் தேர்தல் என்று வரும்போது அந்த கட்சிக்கு சின்னம் ஒதுக்குவது, இதுதான் தேர்தல் ஆணையத்துடைய வேலை. அந்த கட்சியோட கொடி விஷயத்தில் தேர்தல் ஆணையம் தலையிட முடியாது. அதோட வரம்பு அதோட வரம்புலையே இந்த கொடி விஷயம் இல்லை. அதனால இந்த இந்த கொடியில் இந்த சின்னம் இருக்கு என்பதனால் அதை வந்து இன்னொருத்தர் போய் இதை நீக்குங்க என்று கேட்க முடியாது. அதனால நம்ம வந்து வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் என்ன சின்னம் கேட்கிறோம் என்பதை வைத்துதான் அடுத்தவர்கள் இது பற்றி ஒரு பிரச்சனையை கிளப்ப முடியுமே தவிர கொடியில் என்ன இருக்கிறது என்பது பற்றி அவர்கள் தேர்தல் ஆணையத்தில் புகார் செய்வதும் அதில் தேர்தல் ஆணையம் அதை வந்து ஆய்வுக்கு எடுத்துக்கொள்வதும் அது வந்து சட்டத்தில் இல்லாத ஒன்று. அதனால நம்ம நம்பிக்கையா இருப்போம். தேர்தல் ஆணையம் இது பற்றி நம்மிடம் கேட்டால் இந்த விளக்கத்தை அளிக்கலாம் என்று விஜய் தரப்பில் நடந்த ஆலோசனையில் முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். இதுதான் இன்றைய அரசியல் அப்டேட். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Taste Daily. Taste the Daily.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.